ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to our channel Prilathu's diary. இந்த ஒரு மாதமாக மழையே இல்லை, பயிரெல்லாம் ரொம்ப காஞ்சிட்ருக்குன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். நேற்றுக்கு நைட்டு வந்துச்சு பாருங்க மழை. அது சாதாரண மழைன்னு சொல்ல முடியாது, பேய் மழை மாதிரி மூணு மணி நேரம் கண்டினியூஸாக மழை. இங்கே பாருங்கள், புதுசாக போட்ட ரோடு காணாமல் போயிடுச்சு. இந்த பக்கம் லேண்டுக்கு போகிறதுக்காக ரோடு போட்டிருந்தாங்க, பைப்லாம் புதைச்சி எல்லாத்தையும் வாரிட்டு போயிடுச்சு. agriculture லேண்டு பாதி அடிச்சுட்டு போயிடுச்சுங்க.
ஏ லது, லது, சஞ்சுவோட செப்பல் பாருடி.
ஆ ஆ
அவன் அவன் செப்பல் ஒன்
சித்தியும் தான், சித்தியோட செப்பலும் தான் தூக்கிட்டு போயிடுச்சு.
இங்க சஞ்சுவோடது ஒயிட் கலர் ஒரு செப்பல் இருக்கு, ஒண்ணு காணோம்.
ம்
பிளாக் கலர் ஒண்ணு இருக்கு, ஒண்ணு காணோம். அவன் ரெண்டையும் மாத்தி போட்டு வச்சிருக்கான்.
கிருஷ்ணா
அது ஆல்ரெடி தலையில அடிபட்டுருச்சு.
ஆடா பாவிகளா, இங்கே பாருங்க பாதி காடு.
ஏ லது, நம்ம சஞ்சுவோட காலை பாரு, ஸ்ரீவோட காலை பாரு.
இதுதான் ஃபேஷன். ஒரு செப்பல் ஆற்றுல போயிடுச்சு, ஒரு செப்பல் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கான். காமிடா சஞ்சு, உன்னோட செப்பல் சூப்பராக இருக்குது. ஒரு ஒயிட் ஒரு பிளாக்.
ஒரு ஒயிட்டு ஒரு பிளாக்.
kadambur மலையே ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. ஃபுல்லாக மேகம் மறைச்சிருக்கு. நைட்டு வந்த மழைக்கு எங்கள் மலையிலேருந்து கீழே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சாறு இடத்துல சூப்பராக தண்ணி போயிட்டுருக்கும். அழகாக இருக்கும் பார்க்கவே, ஃபால்ஸ் மாதிரி, குட்டி குட்டி ஃபால்ஸ் மாதிரி அழகாக இருக்கும். ஆனால் heavy ரெயினாக இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் மண் சரிவு அந்த மாதிரிலாம் வரும். இன்றைக்கி ஏதோ இல்லை போல இருக்குது. ஆனால் மூணு மணி நேரம் சரியான மழை மக்களே.
பஸ்ஸாலே பயிற்சி ரொம்ப பெஸ்ட் பயிற்சி. நான் நடந்தே வந்துடுவேன்.
ஜம்ப் பண்ணுறா ஸ்ரீ, பரவாயில்லையே.
டேய் சேருடா.
தண்ணியில் ஆள் இல்லை, தண்ணியில் ஆளே இல்லைம்மா.
கேரியா.
எப்படி தள்ளியே தட்டு.
வச்சு தள்ளி தட்டு.